அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஸ்டார் அகாடமியில் இந்த சிறப்பு ஜோதிட அரங்கத்தில் கலந்திருக்கோம். எல்லாருக்கும் இது தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாம் ஜோதிடத்தில் எந்த வகையின் மூலமும் பலன் சொல்லலாம். ஆனால் பலன்கள் எல்லாருக்கும் சரியாக தான் வரும். பிரசன்னமாக இருந்தாலும் சரி, ஹோரை பலன்களாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய முறைப்படி சொன்னாலும் சரி, நாடி முறைப்படி சொன்னீங்கனாலும் சரி, நியூமராலஜி அனைத்து மெத்தேடும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். பலன்கள் அதே ஒரே பலன் தான் வரும். ஆனால் சொல்லக்கூடிய விதங்களும் மெத்தேடுகள் மட்டும்தான் இங்கே மாற்று முறைகளாக இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு முறை எது உங்களுக்கு வருதோ அதன் மூலம் நீங்கள் பலன் சொல்ல போகிறீங்க. இதில் மிக முக்கியமானது என்னென்னா காலபுருஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறத முறையாக அனைவரும் நாம் உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பலாபலன்கள் மிக அற்புதமானது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு அளவறியாதது, அற்புதமானது. அதை பேச பேச அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் ஒவ்வொருத்தருக்கும் மிகவும் ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜாதகம் வரும் பொழுது நாம் ஹோரை பார்ப்போம். ஹோரைநாதன் எங்கே இருக்காரு, என்ன ஓரையில் வந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஹோரை பார்த்த உடனே நம்மளால் பலன் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க என்ன ஓரையினாலும் வந்திருக்கலாம். இப்போ செவ்வாய் ஓரை, சனி ஓரை இப்படிங்கிற மாதிரி வந்தால் அதனுடைய காரகத்துவத்தை மட்டும் எடுத்து நம்ம பலன் சொல்லும் போது மாறும். இந்த ஹோரை அதிபதி அந்த ஜாதகம் பார்க்க வரும் பொழுது ராசி மண்டலத்தில் அன்னைக்கு கோச்சாரத்தில் எந்த ராசியில் போயிட்டு இருக்கார், அது உங்க லக்னப்படி என்ன ராசியோ அது என்ன பாவகமோ, காலபுருஷ தத்துவப்படி அது என்ன ராசி என்ன பாவகம், இது ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு தெளிவான பலன்கள் கிடைக்கும். எப்படின்னா, இப்போ பொதுவாக உங்களுக்கு இரண்டாம் இடம் என்ற ரிஷபம், பொதுவானது ரிஷபம். உங்க ராசிப்படி அது எந்த ராசியாக வேணாலும் மாறி இருக்கலாம் உங்க லக்கணப்படி. அதே போல உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது காலபுருஷ தத்துவப்படி எந்த லக்ன ராசியாகவும் வரலாம். ரெண்டு வகையாக நீங்க வருமானத்தை எடுத்துக்கணும். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடம் உங்களுக்கு எத்தனாம் வீடா இருக்கு லக்கணப்படி, அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் வரலாம். உங்களுடைய லக்னப்படி இரண்டாம் இடம் எந்த ராசியாக வந்திருக்கு, அது உங்க லக்னப்படி வரும்போது காலபுருஷ தத்துவப்படி அது எந்த வீடா இருக்கு அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டுக்குள்ளதான் உங்களுடைய வருமானமே இருக்கும். இதை தாண்டி எப்பயுமே போகாது. அந்த செயலை நீங்க செய்யும் போது வெற்றி பெறலாம், நிறைவான வருமானத்தை பெறலாம். உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரே ஒரு இதெல்லாம் சொல்றேன். இப்போ ரிஷப ராசி அப்படிங்கிறது இரண்டாம் இடமா இருக்கு காலபுருஷ தத்துவப்படி. எனக்கு அது மூன்றாம் இடமா வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் கும்ப லக்னமா இருக்கேன், மீன் லக்னமாக இருக்குன்னா மூன்றாம் இடமா வந்துடும். அப்போ மூன்றாம் இடம் என்பது எனக்கு தகவல் தொடர்பு துறை மூலம் வருமானம் வரும். எப்படி வரலாம்? ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம், அல்லது கமிஷன் பேஸில் பண்ணலாம், ஒப்பந்த அடிப்படையில் நான் வேலை செய்யலாம். எழுத்துக்கள், பேச்சுக்கள், இது சார்ந்த வருமானங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கிராஷ் ஆகவே போகாது. ஏன்னா எனக்கு மீன லக்னம், நான் ஆன்லைனுக்கு எப்படா போக போகிறேன், எனக்கு ஆன்லைன்லாம் என்ன தெரியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் உட்காந்துக்கிட்டு தான் இருந்தேன் இந்த ஜோதிடத்துறையில் வந்ததுக்கப்புறம். ஆனால் இன்றைக்கி ஆன்லைனில் தான் முழு நேரமாக இருக்கேன். அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆன்லைனில் இருந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் அஸ்ட்ரோ டாக்கு, ஜோதி டாக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெப்சைட்டில் ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. எங்கே நம்மளுக்கு ஆன்லைன் வரப்போகுதுன்னு யோசிச்ச காலத்தில் எனக்கு அந்த மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு துறை மூலம் வருமானத்தை கொடுக்குது. ஜோதிடம் தான், ஆனால் அது மூலம் தான் வருமானத்தை கொடுக்குது. அந்த மாதிரி இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு எந்த பாவகமாக மாறுகிறதோ அதன் மூலம் தான் வருமானம் வரும். இப்போ இரண்டாம் இடம் காலபுருஷனுடைய நான்காம் இடம் உங்களுக்கு இரண்டாம் இடமா வருது அப்படின்னா வீட்டோட தொழில் செய்யலாம், சொந்த ஊரில் தொழில் செய்யலாம், வீட்டுக்கு அருகாமையிலே தொழில் அமையலாம். இப்படி தான் அமையும். இது விட்டு மாற்றிலாம் அமையவே அமையாது. அதே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டாம் இடமா வருதுன்னா கலைத்துறையின் மூலம் புகழ் அடையலாம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி உழைக்காமல் உங்களுடைய புத்திசாலித்தை கொண்டு வருமானம் பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு வரும். அதே கன்னி ராசி உங்களுக்கு இரண்டாம் இடமா வருது அப்படின்னா அங்கே கடின உழைப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது உழைப்பை கொடுக்கக்கூடியது. அப்போ நீங்கள் உழைப்பை தான் அங்கே போட்டே ஆகணும். அது நிலத்தத்துவ ராசி. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு உழைப்பு தான் முக்கியத்துவம் வரும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டாம் இடமா வருது அப்படின்னா இங்கே ஏழாம் இடம் என்பது உங்களுடைய திருமணத்தை குறிக்கும். அப்போ உங்கள் வருமானம் எப்போ வரும்? கல்யாணத்துக்கு அப்புறம், திருமணத்துக்கு பிறகு உங்களுடைய வருமானங்கள் உயரும். கூட்டு தொழில், நண்பர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது. எட்டாம் இடம் விருச்சிக ராசி உங்களுக்கு இரண்டாம் இடமா மாறுது அப்படின்னா எட்டாம் இடம் என்பது மறைபொருளை குறிக்கக்கூடிய இடம். பொதுவாக வந்து சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள்னு எடுத்துக்க வேணா, அந்த தொழில்களை கொஞ்சம் வெளியில சொல்லாத மாதிரி இருக்கும். நான் இந்த வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்ல மறுக்கிற மாதிரி இருக்கும். அதன் மூலம் தான் உங்களுக்கு வருமானம் வரும். ஒன்பதாம் இடம் இரண்டாம் இடமா மாறுது தனுசு ராசி அப்படின்னா அங்கே வந்து கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம், அது ஒரு போதனை பண்ணக்கூடிய இடம், கோயில்கள், பூஜைகள், ஆன்மீக சுற்றுலாக்கள் போகிறவங்களுக்கு வழிகாட்டுதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு மூலம் வருமானம் வரும். அதே பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது மகர ராசி இரண்டாம் இடமா வருது அப்படின்னாலும் பெரிய தொழிற்சாலைகள், பெரிய நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வரும். கும்பராசி அது வந்து உங்களுக்கு இரண்டாம் இடமா வருது அப்படின்னா அது காலபுருஷனுடைய பதினொன்றாம் இடம், லாப ஸ்தானமே வருமான ஸ்தானமாக மாறுவதால் உங்களுடைய வருமானங்கள் எல்லாமே நிகர லாபங்களாக தான் இருக்கும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும். எந்த வயசுல நடக்கணுமோ அந்த வயசுல உங்களுக்கு நடக்கும் எல்லாமே. அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஆனா அது வந்து இரண்டு இரண்டாவது முதலீடை குறிக்கக்கூடிய இடமும் அதுதான். அதனால ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்து நீங்க பலன் பெறலாம் அப்படிங்கிறது இருக்கு. இரட்டைப்படையான தொழிலை குறிக்கிற மாதிரி இருக்கும்.
இது மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னங்கள் அடிப்படையில் ஒவ்வொரு பாவகமும் உங்களுக்கு மாறும் பொழுது உங்களுடைய எண்ணங்களை அதோடு நீங்கள் பொருத்தி பார்த்து பலன் எடுத்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பாக வரும். அதுக்கு உதாரணமாக போன வாரம் என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவருக்கு வந்து கும்ப லக்னம், ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. இல்லை, மகர லக்னம் சார், மகர லக்னம். ஏழாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் ரிஷபத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கு. அவருக்கு வந்து வயது வந்து முப்பத்தி எட்டு. அவர் கேட்ட கேள்வி வந்து எனக்கு எப்போ சார் திருமணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டார். நான் யோசிச்சேன், முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. அவர் வரும்போது சந்திர வரையில தான் வந்திருந்தார். இப்போ ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்ச பலமாக இருக்கு, இவர் எப்போ திருமணம் ஆகுன்னு கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போனால் காதல் திருமணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்காருன்னா இவருக்கு திருமணம் ஆகியிருக்கும் கண்டிப்பாக. ஏழு குருவர் உச்சமாக இருக்காரு, நீங்கள் சந்திர வரையில வந்திருக்கீங்க, அப்போ கல்யாணம் ஆகிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அப்புறம் ரெண்டாம் அதிபதி வக்ரமாகி பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சு அவருக்கு சனி பகவான் விருச்சிகத்தில். அப்போ நான் கேட்டேன், சார் நீங்கள் எப்போ திருமணம் ஆகுன்னு கேட்குறீங்க, ஏற்கனவே காதலிச்சிருப்பீங்கல்ல, அந்த காதலிச்சு நீ கல்யாணம் வரைக்கும் போயிருக்குமில்ல, அதை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் அப்போ தான் சொல்கிறாரு, அது வந்து மூணு வருஷமாக கோர்ட்டில் இருக்குது சார் அந்த கேஸு, அது டைவர்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் எப்போ கல்யாணம் பண்ணுவேன்னு அப்புறமா கேட்குறாரு. இங்கே நீங்கள் ஏமாந்து இல்லை கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி பலன் எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா என்ன ஆகும்? அதனால் வரும்பொழுது அவங்க என்ன ஒரு ஹோரையில் வராங்க, என்ன மாதிரி தாட்டில் வராங்க, நீங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணிட்டு அவங்களுக்கு பலன் சொன்னீங்க அப்படின்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். இது இப்போ வந்ததில் ஒரு ஜாதகம் தற்செயலாக செல்லில் இருந்தனால சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்குது. நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதில் இன்னொரு ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நேற்று ஒரு அம்மா ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் இரண்டு ஜாதகங்களை கொடுத்து பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லுது. சரிங்க கொடுங்க அப்படின்ட்டு ரெண்டு ஜாதகத்தையும் நான் போட்டு பொருத்தம் பார்க்குறேன். பொருத்தங்கள்லாம் பார்த்து முடிச்சோன்னா நட்சத்திர பொருத்தங்கள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை, தின பொருத்தம் இல்லை, கன பொருத்தம் இல்லை, ரச்சி பொருத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு அஞ்சு பொருத்தங்கள் மட்டும் வர மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு கட்டங்களை போய் பார்க்குறேன். கட்டங்கள் பார்த்தோன்னா லக்னங்கள் ஆறு எட்டாக வருது. அவன் ஒன்றுக்கு சந்திரன் ராகு இருக்குது, இன்னொன்றில் சந்திரன் கேது இருக்குது, அப்புறம் செவ்வாய் கன்னி வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஆளுக்கு நீசமாக இருக்குது, ஒரு ஆளுக்கு பலம் அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் தசவித பொருத்தங்களும் இல்லை, நட்சத்திர பொருத்தங்களும் இல்லை. சரி ஏன் இந்த க திருமண பொருத்தத்தில் இதை இணைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். நான் சொல்லி முடிச்ச உடனே அவங்க என்னங்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் உறுதி பண்ணிட்டோம், பத்திரிகைலாம் அடிச்சிட்டோம் அப்படின்னாங்க.
இது சொன்ன உடனே நான் கேட்குறேன், பத்திரிக்கை அடிச்சுட்டு நீ எதுக்குமே பொருத்தம் பார்க்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, எங்கள் வீட்டில் பெரியவங்க தான் இவ்வளோ நாள் பார்த்தாங்க, ஆனால் நாங்கள் அவங்க பெரியவங்க இப்போ இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இது எப்படி சரி பண்ணு, இப்போ வந்து பையனுக்கும் பிள்ளைக்கும் ரொம்ப சண்டை வருது, அதனால் நான் வந்து பொருத்தம் பார்க்கலான்னு வந்தாங்க அப்படின்னா. பத்திரிக்கை அடித்து வெளியிலெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த மாதம் கல்யாணம் ஆக போகுது, இப்போ பொருத்தம் பார்க்க ஜாதகத்தை கொண்டுட்டு வராங்க. நான் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கூட வேற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் நாம் வந்து பலன் பார்த்து இது வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிள்ளை உங்கள்கிட்ட அனுபவங்க. அந்த இடத்த கல்யாணத்தை வேண்டாம் அப்படின்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. நான் அப்படின்னு சொன்னேன், வேண்டாம் நிறுத்தாதெல்லாம் சொல்லாதீங்க. ஏழாம் அதிபதியான சந்திரன் அந்த பையனுக்கு பொண்ணுக்கு ராகு கூட சேர்ந்து இருக்கிறதுனால திருமண பந்தத்தில் மாற்று ஜாதியில் கல்யாணம் பண்ணணும்னு தான் இருக்கு. நீங்களும் கேசட் வேறன்னு தான் சொல்கிறேன், அவங்களும் கேசட் வேறன்னு தான் சொன்னாங்க. ஏதோ ஓரளவுக்கு ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா உங்களுடைய தெய்வ கொடுப்பனையை கேட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் முடித்தேன். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு நம்ம தள்ளப்படுவோம் ஜாதகம் பார்க்கும் பொழுது. அந்த இடத்த கொஞ்சம் அனுசரணையாக பேசி பலன்களை அவங்க மனசு நோகாதபடிக்கு சொல்ல முயற்சி பண்ணிக்கணும். எடுத்தோம் கொடுத்தோன்னு எதையுமே சொல்லி முடிக்கக்கூடாது. மீண்டும் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்னன்னா, காலபுருஷ தத்துவப்படி பலன்கள் என்பது மிக துல்லியமாக வரும். அதை எவ்வாறு பார்க்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்து பலன் எடுக்க ப எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப சிறப்பாக வரும். சந்திரநாடியில் எடுத்தாலும் சரி, கோச்சாரத்தில் எடுத்தாலும் சரி, ஹோரையில் எடுத்தாலும் சரி, எதில் எடுத்தாலும் உங்களுக்கு காலபுருஷ தத்துவ அடிப்படையில் சிறப்பாக வரும். அதை பொருத்தி பார்க்கறது தான் கொஞ்சம் இதாகும். எனக்கு இந்த உரையை பேச வாய்ப்பளித்து கொடுத்த ஐயா ராஜாசங்கர் ஐயாவுக்கும், ஜோதி இதுவரையில் என்னுடைய பேச்சை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த இதில் சிறப்பாக இன்னும் வேறு நிறைய ப இது கொடுக்குறேன். இப்போ ஏதாச்சும் கொஞ்சம் வந்ததுக்காக பேசுனதுக்காக பேசியிருக்கீங்கய்யா. நன்றி, வணக்கம். ஐயா, என்னுடைய பேர் சதீஷ்குமார், எடப்பாடி. ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி மூணு double nine four two five three double zero seven nine
மெதுவாக சொல்லுங்க.
double nine four two five three double zero seven nine இது என்னுடைய நம்பர். நன்றிங்கய்யா.